பள்ளிக்கரணையில் தென்சென்னை தொகுதி நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் தமிழ்ச்செல்வியை ஆதரித்து சீமான் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். அதனை காணலாம்.
நாங்க என்ன சொல்றோம், இந்த பிரதிநிதித்துவம் பத்தல, அப்போ ஆறு சட்டமன்றத்துக்கு ஒரு பாராளுமன்றம் என்பதை மாற்றி மூன்று சட்டமன்றத்திற்கு ஒரு பாராளுமன்றம் என்று கொண்டு வா, அந்த அமைப்பை மாத்து என்று நாங்க சொல்றோம். இப்ப பெண்ணுக்கான உரிமை வாய்கிட்ட பேசி பாரத மாதாக்கு ஜெய் என்று வெற்று கூச்சல் போட்டு பயன் இல்லை. இப்ப நாங்க பாரத மாதாக்கு ஜெய் போடுறதில்ல, தமிழ் தாய் வாழ்கதான். பாரத மாதாவே பைந்தமிழர் மாதா தான் அது. ஆனாலும் நாங்க என்ன சொல்றோம், பெண்ணுக்கு சரிபங்கு கொடுக்கிறோம். சட்டசபையில, பாராளுமன்றத்துல, ஆட்சி அதிகாரத்துல எல்லாத்துலயும் கொடுக்கிறோம். அப்படிங்கும்போது நான் என்ன கேட்கிறேன், தாழ்த்தப்பட்ட மக்கள் பழங்குடி மக்களுக்கு நீ தனி தொகுதி வச்சிருப்பது போல பெண்களுக்கென்று தனி தொகுதி வச்சிரு, பெண்களுக்கென்று அந்த பெண்கள் மட்டும்தான் போட்டியிட முடியும் என்ற நிலையை உருவாக்கு. இப்ப நான் பாத்தீங்கன்னா நாங்க நிறுத்திருக்க இருபது தொகுதியில பெரும்பாலான தொகுதியில் மூணு ஆண்கள், ஒரே ஒரு பெண், என் தங்கச்சி. அப்ப மூணு ஆண் மக்களை எதிர்த்து ஒரு பெண்மகள் அங்க சண்டை செய்வது அரசியல கஷ்டம். பெண்களுக்கான தொகுதினா நாலுமே பெண்களா இருந்தா அதுல யார் தகுதியானவர்களோ தேர்வு செய்யப்படட்டும். இதுதான் எங்க அமைப்பு மாற்றம் நான் சொல்றது. ஒவ்வொரு இது. ரெண்டாவது, இப்ப மாநிலங்களவை உறுப்பினர்னு இருக்கு, மக்களால் தேர்வு செய்யப்பட்டவர்களால் தேர்வு செய்யப்படுகிற ஒரு விதி இருக்கு. இப்ப அப்படித்தான் நம்ம உங்களுக்கு தெரியும், ஐயா ஜி கே வாசன், ஐயா அன்புமணி போன்றவர்கள், அண்ணன் திருச்சி சிவா போன்றவர்கள்லாம் மாநிலங்களவை உறுப்பினர்கள். இப்ப ஐயா நம்முடைய அப்பா இளையராஜா அவர்கள்லாம் மாநிலங்களவை உறுப்பினர். ஒரு மாநிலத்திலிருந்து மதிப்பிற்காக அந்த மாநில சட்டமன்ற உறுப்பினர்கள் வாக்கு செலுத்தி தேர்வு செஞ்சு அனுப்பிடுவாங்க. இப்போ இப்ப அருண்ஜேட்லின்னு ஒருத்தர் வந்து தோக்குறாரு, ஒன்றரை லட்சம் ஓட்டுல தோத்துறாரு. மக்கள் அவர்கிட்ட அதிகாரத்தை கொடுக்க விரும்பல. ஆனால் அந்த கட்சி அவரை மாநிலங்களவை உறுப்பினரா வேற ஏதோ மாநிலத்திலிருந்து தேர்வு பண்ணி கொண்டு வந்து அவரை கேபினெட் மினிஸ்டர் ஆக்கி பினான்ஸ் அவர்கிட்ட கொடுத்துருது. பினான்ஸ கொடுத்தா அவர் ஒரே ராத்திரில பணம் செல்லாதுன்ட்டு போயிடுறாரு. இப்ப நல்லா அது விளங்கணும். அப்ப மக்களால் தேர்வு செய்யப்பட்டவருக்கு தான் அதிகாரம் கொடுக்கணும். மக்களால் தேர்வு செய்யப்படாத எவனும் எந்த கொம்பனா இருந்தாலும் அதிகாரம் இருக்கக்கூடாது. இப்ப உதாரணமா இந்தியாவின் முதன்மை அமைச்சர் யார்? பிரதம அமைச்சர் மன்மோகன் சிங் எந்த தேர்தல் நின்று வாக்கு பெற்று வென்றார்? இல்ல. பத்து ஆண்டுகள் இந்த நாட்டு மக்களை உயர்ந்த அதிகாரத்திலிருந்து ஆட்சி செய்த மன்மோகன் சிங் ஒரு ஓட்டு கூட வாங்கல, அவர் குடும்ப ஓட்ட கூட வாங்கல. அப்ப மக்களிடமிருந்து மக்களிடமிருந்து செல்வாக்கு பெற்று நன்மதிப்பை பெற்று வென்று வருகிற ஒரு மகன் தான் நாட்டை ஆளணும்.
பத்தாண்டு நீ கற்பனை செஞ்சு பாரு, மோடி ஐயா பத்தாண்டு தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. ஆனா அதே பத்தாண்டு அவர் ஆண்டிருக்கார், தேர்வு செய்யப்படல. தேர்வு செய்யப்பட்டவர்களால் தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. இந்த அமைப்பு ஜனநாயக துரோகம்ங்கிறோம், மக்களாட்சிக்கு எதிரானதுங்கிறோம். அப்ப என்ன சொல்றோம்? அமைப்பை மாத்து. மாநிலங்களவை உறுப்பினரான இருக்கிறதுல எனக்கு நோ அப்செக்ஷன். ஆனால் நீ மந்திரியாகி என்கிட்ட அதிகாரம் செலுத்தக்கூடாது, வெறும் மெம்பராரு, அவ்வளவுதான். இதான் அடிப்படை அமைப்பு, அரசியல் மாற்றம். இப்ப இது குடியாட்சி, மக்களாட்சி. மக்களாட்சியின் தலைவி யார்? திரௌபதி முர்மு. மக்களாட்சியின் தலைவியை நீ தேர்ந்தெடுத்தியா? இல்ல. அப்படின்னா இது என்ன மக்களாட்சி? வார்டு கவுன்சிலருக்கு ஓட்டு போடுறியா இல்லையா? போடுற. ஒரு வார்டு கவுன்சிலருக்கு வரிசையில் நின்று ஓட்டு போடுற நீ இந்த நாட்டின் முதல் குடிமகனுக்கு குடிமகனுக்கு ஓட்டு போடுவியா போட மாட்டியா? போடுவ. அப்ப ஏன் நீ அப்படி தேர்தல் முறை வைக்கல? மக்களாட்சியின் தலைவியை தலைவரை மக்களை தேர்வு செய்ய முடியாது என்கிற அமைப்பு மக்களாட்சிக்கு எதிரானது. இதுதான் எங்க கோட்பாடு. அதை தகர்த்து அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம்ங்கிறோம், மாத்திராங்கிறோம். இதான் இங்க இருக்கிறது. அப்ப இதுல நீங்க எங்களை என்ன புரிஞ்சுக்கணும், இந்த கட்டடத்துக்கு வெள்ளை அடிக்க வரல நாங்க. கட்டிய கட்டடத்துக்கு கட்டடத்தை இடிச்சு தள்ளிட்டு புதிதாக ஒரு கட்டடம் கட்ட வர்றோம். இதைத்தான் புரட்சியாளர் பகத்சிங் வெளிப்படையாகவே அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட சமூகத்தை தகர்த்து புத்தம் புதிதாக புதிய ஒரு சமூகம் படைப்பதற்கு பேர் தான் புரட்சிங்கிறான். அப்படி ஒரு புரட்சிகர அரசியலை முன்னெடுப்பதால் தான் அடிப்படை அமைப்பு மாற்றம், இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி என்ற முழக்கத்தை நாங்க முன் வச்சோம். இப்போ இப்ப நம் இங்க இருக்கிற ஆட்சியாளர் பாருங்க, நீங்க நல்லா கவனிச்சுக்கிறீங்க. நமக்கு தொள்ளாயிரத்தி எண்பது டிஎம்சி மில்லிமீட்டர் மழை பெய்யுது. தொள்ளாயிரத்தி எண்பது டிஎம்சி, நாலாயிரம் டிஎம்சி நமக்கு தண்ணி கிடைக்குது. ஆனா நம்ம நூத்தி ஐம்பது டிஎம்சிக்கு கர்நாடகால கையேந்திரோம். நல்லா கவனிச்சுக்கணும் அன்பு பிள்ளைகள். தொள்ளாயிரத்தி ஐம்பது மில்லிமீட்டர் ஆண்டு ஒன்றுக்கு மழை சராசரி ஆவரேஜ். நாலாயிரத்தி ஐநூறு டிஎம்சி நமக்கு தண்ணி கிடைக்குது. அதுல நம்ம ஆயிரத்தி ஐநூறு டிஎம்சி தான் பயன்படுத்துறோம். மீதி எல்லாம் கடல்ல விட்டுறோம். கடல்ல விட்டுறோம். கடல்ல விட்டுட்டு அப்புறம் என்ன அப்புறம் என்ன அறி அதிபுத்திசாலி சயின்டிஸ்டுகள் என்ன செய்யறாங்கன்னா, ஐம்பதனாயிரம் கோடிக்கு ஆர்வ முறை ரிவர்ஸ் ஓஸ்மாசிஸ் அப்படின்னு ஒரு முறை இருக்கு. அது அமெரிக்காவினுடைய தொழில்நுட்பம். நீ இந்த பாரு அக்கஃபனா கிண்ல இந்த மினரல் இருக்குல்ல, அதை வாங்கி இப்படி குடிக்கிறீல, ஒவ்வொரு மடக்குக்கும் அமெரிக்காக்காரனு காசு கட்டுறேன். நல்லா தெரிஞ்சுக்கணும் என் தம்பி தங்கைகளை, வேற எவனும் சொல்லித் தர மாட்டான். அண்ணனை தவிர உனக்கு யாரும் சொல்லி தர மாட்டான். ஏன்? நான் ஓட்டாக வந்தவன் இல்லை, இந்த நாட்டுக்காக வந்தவங்கிறதுனாலதான் நான் இதை உனக்கு பாடம் நடத்திக்கிட்டு இருக்கேன். அப்ப
பள்ளிக்கரணையில் தென்சென்னை தொகுதி நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் தமிழ்ச்செல்வியை ஆதரித்து சீமான் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிற காட்சியை தற்போது பார்த்தோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.